கதகதையாம் கதகதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவோம் பாடிடுவோம். வண்ண வண்ண மலர்கள் பூக்கும் தோட்டத்திலே ஒரு சின்ன அழகு ரோஜா பூ மலர்ந்திருந்ததாம். நேரு மாமா ஒரு நாள் அங்கு வந்திருந்தாராம். ரோஜா மலரை எடுத்து மார்பில் அணிந்து கொண்டாராம். நல்ல மணம் வீசுகின்ற ரோஜா மலருமே தன் உள்ளத்திலே பெருமையோடு மகிழ்ச்சியடைந்ததாம். கதகதையாம் கதகதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவோம் பாடிடுவோம். ஒரு நாள் அவர் வருவார் என பூத்திருந்ததாம். அவர் வரும் வழியை எதிர்பார்த்து காத்திருந்ததாம். தென்றல் காற்று புயலாக மாறி வீசியதாம். திடீரென்று நேரு மறைந்த செய்தி வந்ததாம். ரோஜா பூ கண்ணீர் விட்டதாம், தேம்பி தேம்பி அழுததாம். பூவின் வருத்தம் தன்னை நேரில் புரிந்து கொண்டாராம். நான் இறந்ததற்கு யாரும் அழக்கூடாதென்றாராம். பாரதத்தை காத்திடுவோர் பலரும் இருக்கின்றார். அப்படியே ரோஜா மலர் திரும்பி வந்ததாம். மறுபடியும் பிறந்து நல்ல ரோஜாவானதாம். அவர் நினைவில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்ததாம். கதகதையாம் கதகதையாம் காரணமாம், அதை வரி வரியாய் பாடிடுவோம் பாடிடுவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.